சங்கப்பலகை அன்புள்ளங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். 14/9/2024 நடைபெற்ற TNPSC group 2 தேர்வுக்கான பொதுத்தமிழ் வினாக்கள் சிலவற்றிற்கு நாம் விடை தெரிந்து கொள்ள முயல்வோம். போட்டித் தேர்வு என்று வரும்பொழுது அனைத்து சவால்களையும் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எளிமையான நேரடியான வினாக்களையே நாம் எப்போதும் எதிர்பார்த்து சென்றால் அது சில சமயம் ஏமாற்றத்தையே நமக்கு அளித்துவிடும். அந்த வகையில் சிலவற்றை நாம் இப்பொழுது பார்ப்போம். முதல் வினாவே குழப்பத்தை அளிக்கும் வகையில் விடைகள் கொடுக்கப்பட்டிருந்தன. பாருங்கள், 101வது வினா, நைந்தான், இது தெரிநிலை வினைமுற்று, வேர்ச்சொல் கண்டறிக என்று கொடுக்கப்பட்டிருந்தது. 4 விடைகள். ஏ நஞ்சு, பி நைந்து, சி நஞ்சன், டி ஐந்து. வேடிக்கையாக இருக்கிறது. இந்த விடையில் இல்லாத வேர்ச்சொல்லை எங்கே சென்று தேடுவது? வேர்ச்சொல் என்றால் மேற்கொண்டு பிரிக்க முடியாத சொல். இறுதியில் அதாவது ஏவல் வினையாக இருக்க வேண்டும், பொருள் தர வேண்டும். நஞ்சு ஏ என்பது பெயர்ச்சொல், கொடுக்கப்பட்டிருப்பதோ வினை முற்று. அடுத்தது நைந்து பி, நைந்து என்பது வினை எச்சம், மேற்கொண்டு பிரிக்கலாம். சி நஞ்சன், விடை சரியில்லை, அது பெயர்ச்சொல். ஐந்து அது வேறு வகையான சொல், ஐந்து என்பது எண்ணு பெயர். ஆக இதில் வினைச்சொல் இல்லை. இது பழைய 11ஆம் வகுப்பில் இந்த சொல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் நன்றாக பிரித்து தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. நை இத் அடைப்புக்குறில் இன், இத் கூட்டல் ஆண், இதுதான் சரியான விடை. நை என்பது பகுதி என்று வரும்பொழுது அது வேர்ச்சொல். நை என்றால் நைந்தான், வருந்தினான் என்ற பொருள்தான் இந்த சொல்லுக்கு. இப்படி இல்லாத விடையை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து 102வது வினாவை பார்த்தால் உங்களுக்கு இது விளக்கம் சரியாக புரியும். படி என்பது வேர்ச்சொல், அதனுடைய தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுத சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஏ படிக்கிறேன், பி படித்தேன், சி படிப்போம், டி படிப்பேன். இதில் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டக்கூடியது. தன்மை படிப்பேன் என்பது சரியான விடை. டி தன்மையாக இருக்கின்றது, ஒருமையாக இருக்கின்றது, எதிர்காலம் காட்டியிருக்கின்றது, இது சரி. இவ்வாறு தெளிவாக விடைகள் இருந்தால் குழப்பம் இருக்காது. அடுத்தது, பொதுவாக போட்டித் தேர்வு எழுதும் பொழுது வெறும் புத்தக புழுவாகவே இருப்பதில் பயனில்லை. நம் ஐம்புலன்களையும் இதற்கு நாம் பயன்படுத்த வேண்டியிருக்கும். கேள்வி ஞானம் மிகவும் தேவை.
அடுத்த வினாக்களை மட்டும் நாம் சுருக்கமாக பார்ப்போம். தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் என்னும் பெயர் எந்த ஊருக்கு பொருந்தும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. நெல்லை, திருச்சி, மதுரை, காவிரிப்பூம்பட்டினம் என்று கொடுத்திருந்தார்கள். இதில் ஆலவாய் என்று சொல்லும் பொழுது மதுரை, சரியான விடை மதுரை. இது திரைப்பட பாடல், அதாவது பக்தி பாடல் ஒன்று இருக்கின்றது. ஆலவாய் அழகனே ஐந்தெழுத்து அரசனே மாமதுரை தெய்வமே என் மனங்கவர்ந்த தெய்வமே ஆலவாய் அழகனே. ஒரு பாடல் படித்தது மறந்துவிட்டாலும் இந்த பாடல்களை கேட்டு நாம் பழகியிருந்தால் விடையை போட்டுவிடலாம். அடுத்த வினா, சொல்லின் வகையை கண்டறிக என்று வெண்மை என்ற ஒரு சொல் கொடுக்கப்பட்டுள்ளது. தொழில் பெயர், இரண்டாம் வேற்றுமை, வண்ண பண்பு பெயர், ஆகு பெயர். இவற்றில் வண்ண பண்பு பெயர் சரியான விடை. பண்பு பெயர் என்பது நிறம், வடிவம், அளவு, சுவை என 4 விதத்தில் வரும் அந்த சொல். அதில் வண்ண பண்பு பெயர். அதேபோல் பண்பு தொகையும் கேட்கப்பட்டுள்ளது. அந்த வினா வெண்குடை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் இலக்கண குறிப்பு, ஆகு பெயர், தொழில் பெயர், வினைத்தொகை, பண்புத்தொகை. வெண்மை கூட்டல் குடை, பண்புத்தொகை. இந்த மாதிரி நேரடியான வினாக்களும் அமைந்துள்ளன. அடுத்த வினா, சிருங்கிபேரம் என்ற நகரிலே வாழக்கூடிய தலைவன் யார்? அதில் குகன், காட்டுவாசி குகன். அதுபோல் அனகன் என்ற சொல் யாரை குறிப்பது என்றால் ராமன். இது கம்பராமாயணத்தில் 2 வினாக்கள் அமைந்துள்ளன. அப்துல் நேற்று வருவித்தான். இது அடுத்த வினா. இது எவ்வகை வாக்கியம்? எதிர்மறை வினை, பிறவினை, தன்வினை, உடன்பாட்டு வினை என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இது பிறவினை. வருவித்தான் என்று சொல்லும் பொழுதே அது பிறவினையாகின்றது. அடுத்த வினா, அழகிய குளிர்ந்த கடம்ப வனத்தை விட்டு இறைவன் நீங்கினான். இது எவ்வகை வாக்கியம் என்று கேட்கப்பட்டுள்ளது. அதாவது செயற்பாட்டு வினை, செய்வினை, பிறவினை, தன்வினை. இதில் நீக்கினான், நீங்கினான் இந்த சொற்களை மட்டும் நாம் கவனிக்க வேண்டும். நீங்கினான் என்பது அவராக நீங்குகிறார், இறைவன் நீங்குகிறார், இது தன்வினை தான். நீக்கினான் என்று சொல்லும் பொழுது அது பிறவினை. ஆனால் சாதாரண முறையில் இது செய்வினை வாக்கியம் என்று நாம் நினைக்கலாம். செய்வினை வாக்கியம் என்று சொல்லும் பொழுது இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்திருக்க வேண்டும், அது தெரிந்திருக்க வேண்டும். பாடத்தை படித்தான், பாடத்தை, இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு இருக்கும் பொழுது அது செய்வினை. இதில் கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. எதை விட்டு இறைவன் நீங்கினான் என்று பொருள் இல்லை, நீங்கினான். ஆனால் இது தன்வினை தான். ஆனால் இதிலும் குழப்பத்தை கொண்டு வரக்கூடிய வினாவாக அமைந்துள்ளது. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிக என்று சொல்லி நான் திடலில் ஓடினேன் என்று ஒரு வாக்கியம் கொடுத்திருக்கிறார்கள். கட்டளை வாக்கியம், செய்வினை, தன்வினை, வினையெச்சம். இதுவும் குழப்பத்திற்குரிய வாக்கியம். ஓடினேன் சாதாரண செய்தி வாக்கியம், ஆனால் இதை தன்வினை என்று எல்லோருமே எதிர்பார்ப்போம். ஓட்டினேன் என்று சொல்லும் பொழுது பிறவினை, ஓடினேன் தன்வினை.
நான் திடலில் ஓடினேன், அதனால் தன்வினை வாக்கியம் என்று கொள்ளலாம். இவ்வாறு ஒரு குழப்பமான ஒரு வினா அமைப்பாக சில வேளைகளில் இடம்பெற்றுள்ளது. அடுத்த வினா, வினையெச்சம் கண்டறிக. ஓடினான், ஓடும், ஓடிய, ஓடி. ஓடி என்பது சரியான விடை. ஓடி இ இகரவீற்று வினையெச்சம், இது நேரடியாக வந்துள்ளது. ஆனால் அடுத்த வினா வினைமுற்றை தேர்வு செய்க என்று கொடுக்கப்பட்டுள்ளது. வா நெடில், வா என்பது அதற்குரிய வினைமுற்று. இதில் 4 விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. வந்தனன், வந்து, வந்தான், வந்த. இதில் வந்தனன் வினைமுற்று தான், தெரிநிலை வினைமுற்று. வந்தான் தெரிநிலை வினைமுற்று, அதுவும் வினைமுற்று தான். இப்படி 2 விடைகள் சரியான விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதுவும் குழப்பத்தை தரக்கூடியவை. இரண்டுமே சரியான விடைகள் தாம். அடுத்த வினா, தெம்மாங்கு பிரித்து எழுதுக. இது புத்தகத்தில் இருந்திருக்கலாம். ஆனாலும் 4 விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. தென் குட்டல் பாங்கு, தேன் குட்டல் மாங்கு, தென் குட்டல் மாங்கு, தேன் குட்டல் பாங்கு. இது இந்த தேவாரம் என்று ஒரு சொல் கொடுக்கப்பட்டிருக்கும், அதை பிரித்தெழுதியிருப்போம். தே குட்டல் ஆரம், தே குட்டல் வாரம். அதே மாதிரி தான் 2 விடைகள் சரியான விடைகள் இதிலும் கொடுக்கப்பட்டுள்ளன. தெற்கு திசையில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது தமிழகத்தின் தென் திசை பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் பாடக்கூடிய பாங்கோடு பாடக்கூடிய பாட்டு வரிசை இன்னிசை பாட்டு என்று கொள்ளும் வகையில் அது தென் குட்டல் பாங்கு என்று சொல்லப்படுகிறது. தெற்கு திசையிலே நாட்டுப்புற மக்களால் பாடக்கூடிய பாட்டு. அடுத்தது தேன் குட்டல் பாங்கு என்று சொல்வதும் ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. தேன் போன்ற இனிய பாடல்களை கொண்ட இனிய இசை கொண்ட நாட்டுப்புற பாடல். இருந்தாலும் இவற்றிலே தெற்கு திசை மக்கள் பாடக்கூடிய நாட்டுப்புற பாடல்கள் என்று கொள்ளும் பொழுது தென்குட்டல் பாங்கு என்பது சரியான விடையாக வரலாம். ஆகவே இப்படி குழப்பத்திற்குரிய நமக்கு விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளதால் அந்த தேர்வர்களுக்கு குழப்பம் ஏற்படும். நம்முடைய அரசு தேர்வுக்குரிய இயக்கத்தின் மீது அவர்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படும். தன்னம்பிக்கை, அடுத்த தேர்வு தயாரிப்பதற்கு தன்னம்பிக்கை குறையும். ஆதலால் நாம் விடைகளை குழப்பத்திற்குரிய வகையில் வைத்திருந்தாலும் ஆராய்ச்சி செய்து நாம் விடைகளை தேர்ந்தெடுத்து குறிக்க வேண்டும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.